ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணையை பற்றி உன்னிடம் பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன். என் அப்பா எனக்காக நல்ல வாழ்க்கையை தான் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் என் வாழ்க்கையில் சில சில கசப்புகள், மன கஷ்டங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்று எனக்கு தெரியவில்லை அப்பா என்று என் முன்னால் வந்து கதறி அழுது கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையை பற்றி உன்னிடம் நான் பேச வந்திருக்கிறேன். சிறிது நேரம் ஒதுக்கி அதை கேள். உன் வாழ்க்கை துணையை கணவன் அல்லது மனைவி என்னும் ஒரு வரையறுக்குள்ளேயே காலம் காலமாக நீ வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் கொஞ்ச காலத்திற்கு அதிலிருந்து வெளிவந்து ஒரு தோழனாக ஒரு தோழியாக பார்க்க நீ முயற்சி செய். அவர்களின் உணர்வுக்கு நீ மதிப்பு கொடு, சுதந்திரம் கொடு. தோழமை உணர்வோடு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முயற்சி செய். எல்லாமே மாறும். கர்ம வினைகள் எல்லாம் அகலும். அதிர்ஷ்ட கதவுகள் எல்லாம் திறக்கும். உன் வாழ்வில் மகிழ்ச்சி மீண்டும் மலரும். மன்னிப்பு வழங்கும் போது கசப்பை மறந்து மனம் இனிப்பதால் உன்னுடைய வாழ்க்கையும் இனிதாகவே மாறும். ஏனென்றால் உன் வாழ்க்கை துணை உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து நீ எந்த ஒரு முடிவுக்கும் வந்து விடாதே. சிறிது காலம் நீ பொறுமையாக இரு. எல்லாம் நன்மையாக மாறும். எல்லாத்தையும் நான் மாற்றி காமிக்கின்றேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன் நான். நம்பிக்கை கொள். இது உன் அப்பாவின் வாக்கு. என் வாக்கு என்றும் தப்பாகாது. அது போலவே என்னுடைய வாக்கை நீ என்றும் மீறவும் கூடாது. புரிகிறதா? எத்தனை துன்பங்களை நாம் சந்தித்தாலும், எத்தனை துன்பங்களை காலம் நமக்கு தந்தாலும், நமக்கு உறுதுணையாக ஒரு துணை இருந்தால் அத்தனை துன்பத்தையும் நாம் எளிதாக கடந்து விடலாம். அப்படிப்பட்ட நல்ல துணைதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ தவற விட்டு விடாதே. துணை என்ற ஒன்று உனக்கு உறுதுணையாக இருந்தால் சாதனை என்பது ஒன்றும் உனக்கு பெரிய சாகசமாக தெரியாது. நீ எல்லாவற்றையுமே சாதிக்க பிறந்தவன். என்னுடைய குழந்தை நீ. துணை உனக்கு மிக சிறப்பாகவே நல்ல உற்ற தோழனாக இருப்பார், நல்ல தோழியாக இருப்பார். எல்லா நேரங்களிலும் மனம் விட்டு பேசுவதற்கும் அன்பு காட்டுவதற்கும் ஒரு உணவு உறவு உனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த உறவினை இருக்க பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சொர்க்கத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை அழகாக மாறும் நாள் வெகு தூரம் இல்லை. நோய் நொடி இன்றி நீண்ட காலம் வாழ பணம் உத பதவி தேவையில்லை நமக்கு. நல்ல துணை இருந்தாலே போதும். நோய் நொடியின்றி நீண்ட காலம் வாழலாம் சந்தோஷமாகவே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும். உன்னுடைய வாழ்க்கை அழகாக மாறிவிடும். எல்லாமே உனக்கு நன்மைக்காக மட்டுமே நான் அவர்களை அனுப்பி வைத்தேன்.
கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவிக்கும், மனைவியை யாரிடமும் விட்டு கொடுக்காத கணவனுக்கும் வாழ்க்கையில் பிரிவு என்பதே கிடையாது. அதை புரிந்து அதன்படி நீ நடந்து கொள். நமக்காக யோசிக்க ஒரு வாழ்க்கை துணை இருக்கிறது என்பதை உணரும் போதுதான் நம்முடைய வாழ்க்கை அழகாக தொடங்க ஆரம்பிக்கும். மனைவிக்கு தன் கணவனும் கணவனுக்கு தன் மனைவியும் தான் முதல் குழந்தை. குழந்தையாக பாவித்தால் அவர்கள் செய்யும் தவறு எதுவுமே அவர்களுக்கு பெரிதாக தெரியாது. நம்முடைய கவலைகளை மறைய வைத்து நம்மை சிரிக்க வைக்க உண்மையாக நேசிப்பவர்கள் மட்டுமே முடியும். அதிகம் அன்பு கொண்டவர்கள் மட்டுமே நம்மால் கடிந்து கொள்ளவும் முடியும். அதை நீ உணர்ந்து கொள். நம்முடைய அன்பை புரிந்து கொண்ட இதயம் நம்முடைய கஷ்டங்களை சொல்லாமலேயே புரிந்து கொள்ளும். நம்முடைய முகம் வாட்டமாக இருந்தாலே உனக்கு என்ன ஆயிற்று என்று சேர்க்க தோன்றும். அப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கை துணைதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ இருக்க பிடித்துக்கொள். என் சந்தோஷத்தை விட உன் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம் என்று சொல்கின்ற அளவுக்கு அந்த வாழ்க்கை துணை மதிப்பு இருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றியோ தோல்வியோ எது நடந்தாலும் கடைசி வரைக்கும் நான் உன் கூடவே வருவேன் என்று இருக்கிறார். அவரை நீ விட்டு விடாதே. நம்முடைய அன்பை முழுமையாக புரிந்து கொண்ட ஒரு உறவால் எப்போதும் நம்மை கைவிட்டு விட்டு பிரிந்து செல்ல முடியாது. அப்படிப்பட்ட உறவுதான் உனக்கு கிடைத்திருக்கிறது. அதை நீ ஆழமாக பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டது. இறைவனால் இணைத்து வைக்கப்பட்டது. நானே அதற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு உன் வாழ்க்கை துணையை உன்னிடம் ஒப்படைத்தேன். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காமல் சந்தோஷமாக வாழ நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை துணை உன்னை பற்றியே எப்போதும் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். உன் முகத்திற்கு நேராக கோவப்பட்டாலும் பின்னால் உன்னை பற்றியே சிந்தித்து ஆழமாக மனதிற்குள் அழுது கொண்டிருக்கின்றார். அவரை விட்டு விடாதே, இருக்க பிடித்துக்கொள். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நல்லது நடக்கும்.